சட்டத்தரணி கம்மன்பிலவின் முன்னே கண்ணீர் விட்டு அழுத பிள்ளையான் எதற்காக கண்ணீர் விட்டு அழுதார்? அவர் யார்? என்ன செய்திருக்கிறார்? அவர் ஒரு தேசிய வீரர் என்று அவரின் புகழாரம் பாடியிருந்தார் கம்மன்பில. அந்த ஊடக சந்திப்பில் அவர் சொன்ன கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் இன்றைய தினம். அது மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஊடக அறிக்கை ஒன்று இன்றைய தினம் வந்திருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். ஆனா அதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்தும் பார்ப்போம். நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சர் பிள்ளையான் ஒரு சட்டத்தரணியாக ஆஜரானது குறித்து சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அது குறித்த தகவல்களையும் இந்த பதிவில் எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் பலஸ்தீனத்தில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்ட சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த கொலைகள் ஐம்பத்தோராயிரத்தையும் கடந்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஆக இன்றைய தினம் ஐம்பத்தோராயிரத்துக்கும் அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளுமே உயிரிழப்புகள் பதிவாகி கொண்டுதான் இருக்கு. இன்றைய தினம் இஸ்ரேல் ஒரு பரிந்துரை ஒன்றை முன்வைக்கிறாங்க, ஒரு போர் நிறுத்தத்துக்கான ஒரு பரிந்துரை ஒன்று. ஆனால் ஹமாஸ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, இஸ்ரேல் காசால இருந்து முழுமையாக வெளியேறினால் போர் நிறுத்தத்துக்கு தாங்கள் தயார் என்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் வீரர்கள் தொடர்ந்தும் காசாவில் நிலைத்து நிற்பார்கள் என்று சொல்லி உறுதியாக தெரிவித்திருக்கிறார். ஆக இந்த மாதிரியான ஒரு நிலையில அங்கு இருந்த கடைசி இயங்கிக் கொண்டிருந்த ஒரு வைத்தியசாலை மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதன் மூலமா அந்த வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை வழங்க முடியாத ஒரு நிலைமையும் உருவாகி இருப்பதாகத்தான் செய்திகளில் படிக்கக்கூடியதா இருந்தது. மிகப்பெரிய வலிகளை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பலஸ்தீன மக்களுக்கு இப்ப பெயின் கில்லர் கூட இல்லை, அந்த மருந்து கூட இப்போது இல்லாத ஒரு நிலைமை தான். அங்க இருக்கக்கூடிய ஆடம்ப ஆடம்பரமான பொருட்கள் என்ன? உணவு, குடிநீர், அடுத்து மருந்து, இவையெல்லாம் இப்போது ஆடம்பர பொருட்களாக மாறி இருக்கிறது பலஸ்தீனத்தில். மனிதாபிமான உதவிகள் கூட இப்போது வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பதாக ஐநாவும் கூட அவங்களுடைய உத்தியோகபூர்வமான சமூக ஊடக தளங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக இப்போது இறுதியாக யுனிசெஃபினுடைய ஒரு ட்விட்டர் பதிவொன்றினூடாக ஒரு பதிவு, பலஸ்தீனத்தில் ஒரு தாய் ஒருவர் தங்களுடைய குழந்தைகளுக்கு உணவு அளிக்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்துகிறார்கள். அதிலும் ஆஹ் பூஞ்சை படிந்த காளான் முளைத்திருக்கக்கூடிய ரொட்டி துண்டுகளை எல்லாம் எடுத்து துடைத்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு தேநீரில் நனைத்து கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவையும் யுனிசெஃப் இன்றைய தினம் பதிவு செய்திருக்கிறது. சரி, இனி இலங்கையினுடைய அரசியலில் இப்போது gammanpila தான் பிரதான தலைப்புச் செய்திகளில் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அதிகமாக ஊடகங்கள்ல கவனத்தை ஈர்ப்பதில் ஏற்கனவே இன்னும் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒருவர் gammanpila என்று கூட சொல்லுவார்கள். அண்மையில குணே ஐயாகே காமர அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒருவர் தன்னுடைய தம்ப்நெயில்ல போட்டிருக்கிறாரு, உதய gammanpila அப்படிங்கிறதுக்கு பதிலாக உதய கம்மான் பிள்ளையான் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு தம்ப்நெயிலையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, உதய gammanpila ஒரு சட்டத்தரணியாக ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி பிள்ளையானை சந்தித்தார். முப்பது நிமிடங்கள் பிள்ளையானோடு உரையாடி இருந்தார். அந்த உரையாடல் என்ன விஷயங்களை உள்ளடக்கி இருந்தது, இந்த விடயங்களை எல்லாம் ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கிறார் gammanpila. கண்ணீர் விட்டு அழுதாராம் பிள்ளையான். எதுக்காக கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார்? தான் எல்டிடி இயக்கத்திலிருந்து பிரிந்து, அதுவும் முக்கியமாக உயிரை பணயம் வைத்து அந்த இயக்கத்துக்கு எதிராகவே போராடிய ஒருவன் அதை தோற்கடிக்கிறதுக்காக தன்னை இப்படி பழி வாங்குகிறார்களே என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுதார், உடைஞ்சு போயிட்டார் அவர் அப்படின்னு சொல்லி gammanpila குறிப்பிடுகிறார். ஆக புலிகள் பக்கம் இருந்தவர்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களா இருக்காங்க ஒன்று. அடுத்து பெரிய வியாபாரிகளாக இருக்கிறார்கள், என்ஜிஓ நடத்துகிறவர்களாக இருக்கிறார்கள், வெளிநாடுகளில் இன்றுமே அரசுக்கு எதிராக செயற்படுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த ஒரு பட்டியலை சொல்றார் ரெண்டாவது. அடுத்து இன்னொரு விஷயம், ஆஹ் புலிகளை தோற்கடிக்கிறதுக்காக போராடிய தன்னை இன்று பழிவாங்குகிறார்கள். ஆனா gammanpila சொல்றாரு, இவர் ஒரு தேசிய வீரர் அப்படின்னு சொல்லி. இந்த யுத்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்த ஒரு தேசிய வீரர் தான் பிள்ளையான் என்பவர் அப்படின்னு சொல்லி அவரை கௌரவித்து பேசுறாரு இந்த நிகழ்வில் பிள்ளை பிள்ளையான் தொடர்பாக gammanpila. அதோட பிள்ளையான் என்பவர் யார் என்று ஒரு வரலாற்று பின்னணியையும் சொல்லுகிறார். பதினான்கு வயதாம் பிள்ளையானுக்கு அப்போது பதினான்கு வயதாக இருக்கும்போது அவரை பலவந்தமாக இயக்கத்திலே சேர்த்திருக்கிறார்கள், இராணுவ பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர் தொடர்ந்து இராணுவ போரிலும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு சைல்டு சோல்ஜர் அப்படின்னு சொல்லி அவருடைய வரலாறு குறித்தெல்லாம் பேசுகிறார் gammanpila. இந்த gammanpila யார் அப்படின்னா, ஒரு பௌத்த ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்த ஒருவர், அவ அவ்வாறான ஒரு கட்சி இயக்கத்தை சார்ந்த ஒருவர். அவர் அடிப்படைவாதம் தொடர்பாக இன்னும் பலவிதமான கோஷங்களை எல்லாம் எழுப்பியவர். அவருடைய கட்சி பெயரை பாருங்கள், ஹெல உரிமையை. அதுக்கு முன்னால பிவித்துரு என்று சொல்லி ஒரு சிங்கள வார்த்தையும் இருக்கும். பிவித்துரு அப்படின்னு சொன்னா பியோ பியோன்னு சொல்லி மிகவும் தூய்மையான ஹெல உரிமை என்கிற கட்சியைச் சேர்ந்தவர் இப்போது பிள்ளையானை தேசிய வீரராக போற்றி புகழ்ந்ததை பார்க்கக்கூடியதா இருந்தது. இப்போ பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது, முதலாவது அவர் கைது செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கிழக்கு உபவேந்தராக இருந்த ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்ட அந்த நிகழ்வோடு தொடர்பு பட்டுதான். ஆனால் gammanpila சொல்லுகிறார், அந்த சந்தர்ப்பத்தில் பிள்ளையான் எங்கிருந்தார் என்பது தொடர்பாக அவருக்கு ஞாபகம் இல்லை என்று சொன்னார். ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக சொல்லப்படுகிற அந்த காலப்பகுதியில மாதுரு ஓயால இயக்க எல்டிடி இயக்கத்துக்கு எதிராக போராடினாராம். இராணுவ முகாமில் தான் அப்போது இருந்தேன் என்று சொன்னார்னு சொல்லி இந்த தேசிய வீரர் குறித்து gammanpila இன்னும் விரிவாக பேசியிருந்தார். ஒரு காலத்துல சொன்னாங்க, சரத் பொன்சேகா தேர்தலில் நின்றபோது மஹிந்த ராஜபக்ச தான் இந்த யுத்த வெற்றிக்கான தலைவர், யுத்த வெற்றியின் தலைவர் அப்படின்னு சொல்லி, யுத்தத்தை வெற்றி கொண்ட தலைவர் என்றெல்லாம் சொல்லி மஹிந்த ராஜபக்சவை ரொம்ப காலமாக போற்றி புகழ்ந்தார்கள். ஆனா இப்ப இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்தார்கள், ஜம்பர் அணிவித்தார்கள். அதுக்கு பிறகு ஒரு காலம் வந்தது, ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கோட்டாபய தான் யுத்தத்தை வெற்றி கொண்ட தலைவர் என்று சொல்லி அவரை கொண்டாடினார்கள். அதுக்கு பிறகு காலம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு அவர் இல்லை அப்படின்னு சொல்லி அவரை துரத்தி அடித்த ஒரு கா காலம் இருந்தது. அதுக்கு பிறகு பாருங்க, ஒரு சந்தர்ப்பத்துல பொருளாதார நெருக்கடியை வெற்றி கொண்டதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க தான் யுத்தத்தை வெற்றி கொண்ட தலைவர், எல்டிடி இயக்கத்தை அவர்தான் பிரித்தார் என்றெல்லாம் சொல்லி கொண்டாடினார்கள். இப்போ கம்மன்பில சொல்றாரு, தேசிய வீரர் பிள்ளையான் அப்படின்னு சொல்லி இப்போது கம்மன் பிலவே குறிப்பிடுகிறார். ஆக gammanpila தொடர்பாக இன்றைய தினம் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சரும் கூட சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதாவது எந்த ஒரு வழக்கிலும் இவர் வாதாடுவதை மக்கள் யாரும் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிடுகிறார். ஆனா நாங்க பார்த்திருக்கோமா, அலி சப்ரி போன்ற எத்தனையோ பிரபலமான சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். ரொம்ப காலாகாலமாக ரெண்டாயிரத்து ஆறு ஏழு எட்டுல இருந்து தொடர்ச்சியாக எத்தனையோ பிரபலமான வழக்குகளில் வாதாடியவர்கள். கோட்டாபய ராஜபக்ச சார்பாகவும் அவர் எத்தனையோ வழக்குகளில் வாதாடி இருக்கிறார். அவரை நாங்கள் பார்த்திருக்கிறோம் செய்திகள் இல்லாவது. ஆனால் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிடுகிறார், மக்கள் யாருமே பார்த்ததில்லையே gammanpila வழக்குகள்ல வாதாடுறத. இது அவர் வந்து நீதிமன்றத்தில் இந்த மாதிரி இந்த நீதிமன்றத்தில் பொதுவாக சட்டத்தரணிகள் ஆடை அணிந்து செல்வது போன்று கூட நாங்கள் யாரும் பார்த்ததில்லை. ஆக நலிந்த ஜயதிஸ்ஸவும் அதைத்தான் குறிப்பிடுகிறார். ஆக அரசியல் படுகொலைகள் அல்ல இவையெல்லாம், இது வந்து பெரும் சதித்திட்டங்கள் அப்படின்னு சொல்லி நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டிருந்தார். ஆகவே அவர் கடைசியா ஒரு விஷயம் சொல்றார், ஒரு சிக்கிய நூல் பந்தினுடைய அந்த சிக்கலை வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்த்து கொண்டிருக்கிறோம், இப்ப சின்ன சின்னதா உண்மைகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்குன்னு சொல்லி நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டிருந்தார். இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஒரு ஊடக அறிக்கை ஒன்று கூட வெளியாகிறது. ஆனால் இன்றைய தினம் எதிர்பார்க்கப்பட்ட ஊடக அறிக்கையில இருந்த உள்ளடக்கங்கள் அதில் இல்லை. பொதுவா வந்து நான் அப்படி யாரையும் பணிக்கவில்லை, சிஐடியில வந்து இருக்கக்கூடிய பிள்ளையானை வந்து தொலைபேசி மூலமாக உரையாட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, அது ஏஐல யாரோ சொல்லிட்டாங்கன்னாவது சொல்லுவார்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அவருடைய ஒரு ஊடக அறிக்கை வந்திருக்கிறது. அதில் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா மூன்று மாத கால ஒத்திவைப்பை தந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட இது பல பிரச்சனைகளை இலங்கைக்கு உருவாக்க போறது. ஆகவே வந்து பல பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டியிருக்கு, அவதானம் செலுத்துங்க இதுல அப்படின்னு முதலாவது சொல்றார். அடுத்தது ஒரு லட்சம் பேர் வரையில் வேலை வாய்ப்புகளை இழக்கப் போகிறார்கள் என்கிற விதத்தில் இன்னும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அடுத்ததா மூன்றாவது விஷயம் சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல எப்படி கடனை திருப்பி செலுத்தலாம் என்பதை பாருங்கள். இப்படி யார் தொலைபேசி மூலமாக யார் யாரோடு கதைத்தா என்ன, நீங்க வந்து அவதானம் செலுத்த வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருக்கு அப்படின்ற விடயங்களை ரணில் விக்ரமசிங்க ஊடக அறிக்கையினூடாக இந்த அரசாங்கத்துக்கு புரிய வைக்க முயற்சிக்கிறார். அது மாதிரி கம்மன் பிலவும் ஒரு விஷயம் சொல்கிறார், பயங்கரவாதிகளின் அரசாங்கம் இது, அதை விட வடக்கில் இருக்கக்கூடிய தெற்கில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் இணைந்து கூட்டாக உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு அரசு தான் இது அப்படின்னு சொல்லி கடுமையாக இந்த அரசாங்கத்தையும் விமர்சித்திருக்கிறார் உதய gammanpila. ஆக இந்த வாரம் gammanpila பிள்ளையான் வாரமாகத்தான் இருக்க போகிறது செய்திகளில். இனி சுருக்கமாக ஒரு செய்தியும் இருக்கிறது. அதிக அவதானத்தை ஈர்த்த ஒரு செய்தி. மது போதையில் வாகனத்தை செலுத்துவது தொடர்பாக போலீஸ் ஊடக பேச்சாளர் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். முக்கியமா பதிமூன்று பதினான்காம் திகதி இந்த இரண்டு நாட்கள்ல மாத்திரம் எண்ணூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க மது போதையில வாகனத்தை செலுத்தி. ஆகவே இந்த சித்திரை புத்தாண்டு விடுமுறை வாரம் நிறைவு பெற்று மீண்டும் மக்கள் வீடுகளை நோக்கி திரும்பிட்டு இருப்பாங்க. அது மாதிரி மீண்டும் பணிகளுக்கு திரும்புகிறவர்கள் இருப்பார்கள். அதனால் அதிக அவதானத்தோடு வீதிகளில் வாகனத்தை செலுத்துவது மிகவும் முக்கியமானது என்று சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்றைய தினம் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி குறிப்பிட்டிருந்தார். அந்த தகவலோடு நாங்கள் இன்றைய செய்தி பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம்.